குடியாத்தத்துல இருந்து குடிச்சிட்டு கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கிறா இந்த குடியார பையன். இவனை தூண்டி விட்டு ஆழம் பார்த்துக்கிட்டு இருக்குது திமுக. இவன் இப்படி கண்டபடி பேசுறதுக்கு காரணம் என்ன? இவனுக்கான துணிச்சல் என்ன? முதல் காரணம், வன்னியர்களுக்கு இனமான உரிமை இல்ல, சூடு சொரணை இல்ல. அவனை அடிமையாக்கி வச்சிருந்தா கூட அவன் தூக்கி போடுற காசை பொறுக்கிக்கிட்டு அவனுக்கு ஓட்டு போட்டு பதவியில உட்கார வைக்கிறாங்க என்கின்ற அலட்சியம் தமிழ்நாட்டுல நிலவிக்கிட்டு இருக்கிறது. ரெண்டு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டிற்கும் இதர சமுதாயத்திற்காக இடஒதுக்கீட்டிற்கும் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியே இந்த சமுதாயத்து மக்கள் ஒட்டுமொத்த தமிழ் குடிகள் ஆட்சியில் அமர வைக்கலையே. இங்க பணம் மட்டும்தான் பிரதானமா பேசும். நம்ம எவ்வளவு வேண்டுமானாலும் இவங்க சீண்டி ஆழம் பார்த்துக்கலாம், அவர்களுக்கு எந்த ஒரு இன உரிமையும் இல்லை என்பதை ஆழம் பார்த்துக்கிட்டு இருக்குது திமுக. மூணு, சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு அறிவிச்சத திமுக கூட்டத்தால பொறுத்துக்கவும் முடியல, சகிச்சுக்கவும் முடியல. பெருவாரியான தமிழ் சமுதாயத்து மக்கள் வாழ்ந்து விடுவாங்களோ என்கின்ற வயிற்றெரிச்சலுடைய வெளிப்பாடு இந்த மாதிரியான பண்ணிங்களை எல்லாம் பேச விட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கிறது. அடுத்தபடியாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் இந்த மத்திய அரசு அறிவிச்சதற்கு முழு முதற் காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தான். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் தெரிஞ்சிருக்கு, ஒட்டுமொத்த தேசத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. இதை எப்படியாவது மூடி மறைச்சிடலாம், நம்ம ஸ்டிக்கர் ஓட்டிக்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த திமுகவுடைய முகத்துல கரிய பூசிக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ் குடிகள். அதையும் அவங்களால சகிச்சுக்க முடியல. அப்ப இந்த மாதிரியான ஏவி விட்ட இந்த பண்ணிங்களை நம்ம உதைக்கிறத விட்டுட்டு, இவனுங்களை பேசுறதை விட்டுட்டு, இவனை பேச விட்டு ஆழம் பார்த்து அழகு பார்க்குது பாரு திமுக. அந்த திமுகவை இந்த மண்ணில விட்டு அகற்றக்கூடிய வேலையை தொடங்கும். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்ச கதையா ஒரு உலகத்தினுடைய ஒப்பற்ற தலைவரை, உலக நாடுகளை வியந்து பாராட்டிய ஒரு தலைவரை, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை விருது கொடுத்து அழகு பார்த்த தலைவரை, ஒட்டுமொத்த சுகாதாரத்துறை அமைச்சர்களுக்கும் தலைமை வகித்த ஒரு சுகாதாரத்துறை அமைச்சரை போலியா ஒழிச்சு, குட்கா ஒழிச்சு, எய்ட்ஸை ஒழிச்சு, இங்க பாமரனுக்கும் மருத்துவத்தை கொண்டு போய் சேர்த்த மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பத்தி இந்த பண்ணி பேசுறான்னா, இவனுக்கான துணிச்சலை திமுக கொடுக்குதுன்னா அவனுக்கு எந்த அளவுக்கு ஆழம் பார்க்கறான், அவன் எந்த அளவுக்கு ஆழம் பார்க்கறான். அன்புமணி ராமதாஸ் ஏன் பேசுறாலும் சரி, இந்த சமுதாயம் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம் அப்படி என்கின்ற ஆழம் பார்க்கக்கூடிய வேலையத்தான் திமுக பார்த்துக்கிட்டு இருக்கு. இவனுக்கு பதிலடி நம்ம எப்படி தரணும்? பதிலடி எப்படி தரணும்? ஆயிரம் எந்த வேண்டல, அந்த நாயை உதைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது சட்டத்தை மூலியமா நம்ம பார்த்துக்கலாம். இவனுக்கு எதிராக ஒன்று திரளணும். இந்த வன்னியர் சங்க மாநாட்டுல ஒட்டுமொத்த திமுக அழிக்கக்கூடிய நாள் குறிச்சிட்டு வந்தானே ஒன்று திரளணும். நாங்க பிச்சைக்கார பயிர் ஓலடா, நீங்க தூக்கி போடுற காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறதுக்கு என்பதை அவங்களுக்கு உணர்த்தணும். இனிமேட்டு திமுக வட தமிழ்நாடு மட்டுமல்ல, எந்த தென் தமிழ்நாடு வரைக்கும், குமரி முனை வரைக்கும், குமரி முனையிலிருந்து குமரி முனை வரைக்கும் திமுக அழிஞ்சு ஒழிஞ்சிருச்சு என்கின்ற வரலாற்றை விதைச்சு காட்டணும். நம்ம பேச்சுல விதைச்சு காட்டணும்.
சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் திமுகவுக்கு சம்பந்தமே இல்லடா. நீங்க உங்க மூஞ்சில கரிய பூசிட்டு இவங்க பேச பொய் பிரச்சாரத்தை எல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு அவனுக்கு பதிலடியை கொடுக்கணும். அவனுக்கான பதிலடியை கொடுக்கணும். களத்துல இறங்கி கொடுக்கணும். சும்மா ஊடகத்துல மட்டுமே பேசிட்டு இருக்கிறது கிடையாது. அன்புமணி ராமதாஸ் அவருடைய தீவிர வலியுறுத்தலின்படியாக சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்து எத்தனை பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க, நான் உள்பட எத்தனை பேரை போஸ்டர் வச்சு கொண்டாடணும். ஆனா திமுக கார கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாம வந்து ஸ்டிக்கர், வெக்கமே இல்லாம ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறான். நம்முடைய வெற்றியை நாம் பிரகடனப்படுத்தாத வரைக்கும் இப்படியான அல்லு சில்லுங்க எல்லாம் அல்லுங்க சில்லுங்க எல்லாம் அடுத்தவன் பெத்த பிள்ளைக்கு இன்சில போட்டுக்கிறதுக்கு துடிச்சுக்கிட்டு தான் நிப்பானுங்க. அவங்களுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? அவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. அப்படிதான் நிப்பானுங்க. இந்த நாலு வருஷமா கூப்பாடு போட்டாங்க, பக்கத்து மாநிலத்துல எடுத்தாங்க. எடுங்கியான்னு கேட்டதுக்கு செவடங்கால ஊதுன சங்கு மாதிரி உட்காந்துட்டு இருந்தாங்க. நீங்க மத்திய அமைச்சரவை சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒப்புதல் கொடுத்தோம்னா இது வந்துங்க இது வந்துங்க துண்டுச்சீட்டை பாத்துக்கணும். இது இது வந்துங்க ஆஹ் எங்களுக்கான கிடைச்ச வெற்றிங்க. சரி, நீங்க சர்வே எடுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு எடுக்குது, நீங்க சர்வே எடுங்க. ஒவ்வொருத்தருடைய பொருளாதார நிலையை எடுங்க. யாரார் இடஒதுக்கீடு அனுபவிக்கிறான்னு எடுங்க எடுங்க. நீங்க சமூக நீதியை வாழ்க்கையிலேயே பேசுறீங்களே, எடுங்க. கேள்வி கேளுங்க ஐயா. ஒவ்வொரு டீ கடையில உட்காந்து கேள்வி கேளுங்க. குடியாத்தம் குமர கர்நாட்டி பைய பேசுற மாதிரியான ஆட்கள் பேசுறதுக்கெல்லாம் பதிலடி தரணும்னா திமுக வச்சிருப்பான், அழைச்சு வச்சிருப்பான். டீ கடைக்கு டீ கடை நாளைக்கு கிழவன் உட்கார வச்சுக்கிட்டு ஐயோ பாமகவா அது அங்க பொட்டி வாங்கிடுச்சுங்க, ஐயோ பாமக வாங்க மாறி மாறி கொட்டிடுச்சு. அவெல்லாம் புத்தி வர மாதிரி திருத்து திருத்துற மாதிரி சொல்லுங்க. சரி, நான் பொட்டி வாங்கினா சொல்லுங்க, ஏன்டா பொட்டி கொடுத்தாரு கேளுங்க. நீ விளக்கு பிடிச்சி பார்த்தாடான்னு கேளுங்க. சரி, பொட்டி வாங்கினு யார் சொல்றான்? திமுக வாங்கிட்டு சொல்றானா? திமுக பொட்டி ஏன் கொடுக்குது? பொட்டி கொடுக்குற அளவுக்கு அவனுக்கு ஏது பணம்? செருப்பா அடிச்ச மாதிரி பதில் கேள்வி கேட்டிருக்கீங்களா என்னைக்காவது? மாறி மாறி கூட்டணி வச்சிருக்கேன் நான், செருப்பா அடிச்ச மாதிரி சொல்லுங்க. ஏண்டா தொண்ணூத்தி ஒண்ணுல ஆரம்பிச்ச கட்சி தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி பதினாறு தனிச்சு மூணு தடவை நின்று இருக்கிறோம். திமுக அந்த திராணி இருக்காதான்னு கேட்டு சொல்லுங்க. ஒவ்வொரு தடவையும் பாமக முதுகுல ஏறி சவாரி பண்ணுது. பாமகவுடைய தயவுல பசுமநாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ராஜ்யசபா எம்பி ஆனார்னு அவன் வாய் குசாம சொல்றானே, எத்தனை பேர் அவனுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறீங்க? எத்தனை பேர் கொடுத்திருக்கிறீங்க? சும்மா வந்துட்டு ஊடகத்துல வந்து நீங்க கொடுக்கலையா, அது கொடுக்கலையா, டீ கடை டீ பேசிட்டு இருக்காயா அவன்? அவனுக்கு எத்தனை பேர் கொடுத்தீங்க? இன்னைக்கு என்ன பெருசா பரப்புறது என்ன? பணத்தை கொடுத்துட்டு அவன் என்ன பரப்பிட்டு நிக்கிறான்? அதுக்கு என்ன பதிலடி கொடுத்தீங்க? அதுக்கு என்ன பதிலடி கொடுத்தீங்க சொல்லுங்க. பதினெட்டு எம்எல்ஏ நம்ம கையில இருந்துச்சு. ஆறு எம்பி இல்ல எட்டு எம்பி சீட் நம்மளுக்கு கொடுத்துருக்கணும். அதுல ஆறு கொடுத்துட்டு மிச்சம் ரெண்டு சீட்டுக்கு பதிலாக ராஜ்யசபா எம்பி கொடுத்தது. பதினெட்டு எம்எல்ஏ நம்மளுக்கு இருந்தது வெறும் பதினாலு எம்பி ஓட்டு எம்எல்ஏ ஓட்டு தான் அவன் போட்டான். மிச்ச தடவை ரெண்டு தடவை அவங்க கனிமொழி எம்பி ஆகிறதுக்கும் மற்றவர்கள் எம்பி ஆகிறதுக்கும் நாம பதினாறு பதினெட்டு பதினெட்டு ஓட்டு ரெண்டு தடவை நம்ம போட்டிருக்கிறோம். தொண்ணூத்தி ஆறு சீட்டை மட்டுமே வெற்றிருந்த திமுகவுக்கு கடைசி தடவை கலைஞர் கடைசி தடவை முதலமைச்சர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போட்ட பிக்சர் சொல்லலாமா? ஒத்துப்பீங்களா? நீ கலைஞர் கருணாநிதிக்கு சமாதிக்கு இடம் யார் கொடுத்தா? கலைஞர் கருணாநிதிக்கு யார் சமாதிக்கு இடம் கொடுத்தா? இதையெல்லாம் ஏன் நம்ம ஏன் பேசுறது கிடையாது? இதையெல்லாம் ஏன் நம்ம பேசுறது கிடையாது?
இப்படியாப்பட்ட அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, குட்டையில இறக்கி ஒரு பண்ணிய ஏப்பி ஏப்பி விட்டு அசிங்கம் பிடிச்ச பண்ணிய சாக்கடையோட நிக்கிற பண்ணிய நாலு சிலுப்பு சிலிப்பு விட்டா வெள்ளை வேஷ்டி சட்டக சகிதமா போறோம் ஒதுங்கி நின்றுடுவான். இந்த குடியாத்த குமர மாதிரியான பண்ணிய இப்படி அவனை பேசி விட்டுட்டா பாமக சோர்ந்துடும், ஐயோ பாமக காரன் என்னன்னு இது பண்ணிடுவான். நடக்காது. எங்களுக்கு அந்த பன்னி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அந்த பன்னிக்கு தீனி போட்டு வளர்த்து அந்த பன்னியை துரத்தி விட்டு அவனை தீய பேச விட்டவன் இருக்கான் பாரு, அவனைத்தான் நம்ம பழி வாங்கணும், அவனைத்தான் பழி வாங்கணும். பின்னாடி துணிச்சலா ஸ்டாலின் படத்தை போட்டுக்கிட்டு திமுகவுடைய அடிவரடி கிங் த்ரீ சிக்ஸ்டி சேனலை உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கிறான். அப்ப ஓப்பனா தெரியுது இது யார் தூண்டுதலும் பேர்ல யாருடைய எழுதி கொடுத்ததை அவன் பேசுறான் என்பது, யாருடைய தூண்டுதல்ல யாருடைய பேர்ல பேசுறான் என்பது. பாட்டாளி மக்கள் கட்சி தான் பண்பட்டவங்க வளர்ந்துருக்கிறாங்க. என்னைக்காவது என்னைக்காவது இப்படியான அநாகரிகமான பேச்சு பேசியிருக்கிறாங்களா? இது என்னைக்காவது அநாகரிகமான பேச்சு பேசிடுவாங்களா? பாமக காரனை தூண்டி விடணும், பாமக காரனை கோபத்தை ஏற்றி விடணும், அவன் கோபத்தை வெளிப்படுத்தணும் என்பதற்காக திமுக இப்படியான காய் நகரத்துல நகர்த்திட்டு இருக்கு. ஒன்னே ஒண்ணுதான், அரசியலால் மட்டும்தான் அவர்களை வீழ்த்தணும், அரசியல் அதிகாரம் மட்டும்தான் நமக்கான வெற்றியை தீர்மானிக்கும். இந்த கண்ட கழிச்சல நாய்களை பேச்செல்லாம் உதறி தள்ளிட்டு அவனை தூண்டி விட்டவங்களை பழிவாங்குன்ற வேலையை வழியிலா வேணாம், பதிலடி தரணும், அவ்வளவுதான். இத்தனை வருஷமா உன்னை அடிமையாக்கி வச்சிருக்கிறான் அவன். என்னடா அடிமையா? அடிமையா தான் கிடக்குற நீ. திமுக காரன்ட்ட ஓட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு அடிமையா தான் கிடக்குற. அதுக்கு பதில் கொடுங்க ஃபர்ஸ்ட், அதுக்கு பதில் கொடுத்துட்டு வாங்க. திமுக காரன் இனிமேட்டு ஒருத்தவன் கூட பாமக பத்தி பேசுறதுக்கு துணிச்சல் இல்லாத வரைக்கும் நம்ம வழிவகுக்கணும். வழிவகுத்தா தான் இதுக்கு விடை கிடைக்கும். குடியாத்த குமரனுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டேஷன்ல அலையிற அளவுக்கு காவல் நிலையத்துல வழக்கு தொடுக்க வேண்டாமா? ஒவ்வொரு இடத்துல வழக்கு தொடுத்திருக்க வேண்டாமா? அவனை அத்தனை இடத்துல அலைய விட வேண்டாமா? அத்தனை இடத்துல அலைய விட வேண்டாமா? அந்த நாயெல்லாம் ஐயோ இப்படி பேசுறாங்க கிளம்பணும். அந்த நாய் இல்ல, ஒரே ஒரு பாட்டாளி பாட்டாளியுடைய கோபத்திற்கு அந்த நாய்க்கு ஈடு கொடுக்க முடியாது. கண்ட நாய் மேல கை வச்சுலாம் நம்ம நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நாய்க்கு பாடம் புகட்டி அவனை தூண்டி விட்டவனுக்கு பாடம் புகட்டும். எவன் எப்பயுமே ஏவி விடுறவனை எரியறத புடுங்கன்னா கொதிக்கிறத தன்னால அடக்கும், எரியறத புடுங்குவோம்.